அக்டோபர் 18, 2025. இன்றைய வேத வசனம் யோபு 23:14. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. Today's Bible verse Job 23:14. For he will complete what he appoints for me, and many such things are in his mind. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிற ராஜா. நாங்கள் சிறுகணும், நீங்கள் பெருகணும். அப்படி நாமம் மாத்திரம் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கணும் தகப்பனே. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கோ ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே. இன்றைய நாளையும் கூட உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. நாங்கள் புகையிலவர்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க, எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. எங்களுடைய வேலைகளெல்லாம் சித்தம் போல் நடத்துங்க. உம்முடைய ஆலோசனை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க ஆவியானவரே. குடும்பம் குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அநேக குடும்பங்களில் தவறான ஆலோசனைகளினால அப்பா அநேக குடும்பங்கள் அழிந்து கொண்டு இருக்க தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. மனுஷனுடைய ஆலோசனைகள் எங்களுக்கு வேண்டாம் அப்பா. உம்முடைய ஆலோசனைகளுக்காக நாங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஆவியானவரே இன்றைக்கு கூட அப்பா ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. நல்லவரே வல்லவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. அப்பா உம்முடைய ஆலோசனைப்படி நடந்து ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆசீர்வதிங்க அப்பா. இன்றைக்கு நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க ராஜா. இன்னும் அநேக ஆவியானவரே சகோதர சகோதரிகளும் அப்பா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, தவறான ஆலோசனையினால ஆவியானவரே மனிதர்களின் ஆலோசனையினால இந்த வேலைக்கு போனால் நீ நான் நிச்சயமாக பெரிய ஆளாக வந்துடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தவறான வேலைகளை அவர்களுக்குள்ள அப்பா அவர்களுக்கு கொடுத்து விட்டு ஆவியானவரே அப்பா அந்த வேலையினால் அவர்களுக்கு அநேக கஷ்டங்கள், துன்பங்கள், அவமானங்கள் என் தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் அதை தேடி ஓடாதபடிக்கு அப்பா உம்முடைய ஆலோசனை உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் என் தகப்பனே. அதற்காக ஆவியானவரை நாங்கள் நின்று ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இன்னும் அநேகர் ஆவியானவரே திருமண காரியங்களில அப்பா உம்முடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. மனிதர்களின் பேச்சை கேட்டு மனுஷர்கள் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு உலக பிரகாரமாய் நாங்கள் போகாதபடிக்கு அப்பா உம்முடைய ஆலோசனையில உம்முடைய சித்தத்துல நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அநேகர் அப்பா மனிதருடைய வார்த்தைகள்னால அழகை பார்த்து முகத்தை மாத்திரம் பார்த்து இருதயத்தை பார்க்காம திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்துல ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சண்டைகள், பிரச்சனைகள், அவமானங்கள். ஆவியானவரே, இன்றைக்கு கூட கடைசியில அவர்கள் பிரிந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை அதையெல்லாம் மாற்றுவீராக அப்பா. திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கும் ஒவ்வொருவரும் அப்பா உமக்கு உம்முடைய சித்தத்தின்படி செய்யும்படியாய் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, நீர் அவர்களுக்கு குறித்திருக்கிற அந்த நேரத்துல நீர் அவர்களுக்கு நேர்த்தியான ஆவியானவரை மணவாளன் மணவாட்டி கொண்டு வரும் வரை அவர்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, நன்றி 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 தகப்பனே. ஆவியானவரே, அநேக அப்பா பிஸ்னஸ் செய்கிற வியாபாரிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே, உம்முடைய ஆலோசனைப்படி அவர்கள் அந்த வேலைகளை அப்பா ஆரம்பிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அதிகாலையில் எழுந்து உம்மை துதித்து ஜெபித்து இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் பிடித்து கொண்டு ஆவியானவரே அப்பா உம்மை இடத்துல நாங்கள் நீங்கள் என்ன எங்களுக்கு ஆலோசனை தரீங்களோ அதன்படி நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, இப்பொழுது ஒவ்வொரு வியாபாரத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு பிஸ்னஸையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. உம்முடைய ஆலோசனை உம்முடைய சித்தம் அதில் நிறைவேறட்டும். ஆவியானவரே, நீர் குறித்திருக்கிற காரியங்கள் அங்கே நிறைவேறட்டும் என் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஆவியானவரே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே, அவர்களுக்கு ஏற்ற ஆவியானவரே படிப்புகளை நீர் தருவீராக. ஆம் கர்த்தாவே, நீர் அவர்கள் வாழ்க்கையில என்ன சித்தம் வைத்திருக்கின்றீரோ அதை நிறைவேறட்டும். நீர் குறித்திருக்கிற காரியங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் நினைக்கிறது ஆவியானவரே அது எங்களுக்கு நன்மையாக முடியாது என் தகப்பனே. ஆனால் நீர் எங்களுக்கு கொடுக்கிற காரியங்கள், நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற குறித்திருக்கிற காரியங்கள் அது எங்களுக்கு நன்மையாய் முடியும் என் தகப்பனே. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி, நல்லவரே உமக்கு நன்றி, வல்லவரே உமக்கு நன்றி. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அன்பு சகோதரியை சகோதரனை வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. நீர் குறித்திருக்கிற அந்த காரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே, உம்முடைய அப்பா உம்முடைய ஆலோசனைகள் உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் என் தகப்பனே. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.